அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி புகழப்பட்டிருக்கிறது என்று காஃபியத்துல் அலிஃப் என்கின்ற பைத்திலே வெத்திரியாவிலே சாக்குத்துல்லா அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். அதே போல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த காலத்திலேயே சஹாபா பெருமக்கள் ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு, கஅப் இப்னு சுஹைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபிகள் எல்லாம், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற மிகப்பெரிய சஹாபிகள் எல்லாம் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களின் முன்பாக புகழ்ந்திருக்கிறார்கள். ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மஸ்ஜிது நபவியிலே மிம்பர் அமைத்து கொடுத்து அவர்களுக்கு சால்வை அணித்து அவர்கள் துஆ செய்தார்கள். யா அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொண்டு இவர்களை நீ வலுப்படுத்துவாயாக என்று சொன்னார்கள். இப்படி இந்த மௌலிதிற்கு ஆதாரம், அவர்களை புகழ்வதற்கு ஆதாரம். அல்லாஹ் புகழ்ந்திருக்கிறான், முன்னால் சென்ற நபிமார்கள் புகழ்ந்திருக்கிறார்கள், அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்திருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் புகழ்ந்திருக்கிறார்கள். அதற்கு பின்னால் வந்த இமாம்கள், வலிமார்கள், நல்லோர்கள், நாதாக்கள், யார் யாருக்கெல்லாம் அவர்களை புகழ வேண்டும் என்று அல்லாஹ் நசீபை வைத்திருக்கிறானோ அத்தகைய சீதேவிகள் எல்லாம் புகழ்ந்திருக்கிறார்கள். அந்த வகையில இன்று சர்க்கரை மஞ்சள் குடும்பத்தார்கள் ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தாலா அவர்களுக்கு பரக்கத்தையும் ரஹமத்தையும் தௌலத்தையும் செய்வானாக. நம் அனைவருடைய பாவங்களையும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பொருட்டால்.